அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு எழுத இருக்கக்கூடிய அத்துணை அந்த இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கும் ஸோ அன்பின் வாழ்த்துக்கள். கடைசி ஒரு நாள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி ஃப்ரம் காரைக்குடியிலிருந்து ஒரு மாதமாக போன நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக உங்களுக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுக்காகவும் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறதுக்காகவும் commerce, economics, history, Tamil, English இது போன்ற பாடங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நமக்கு டோட்டல் எம்சிக்யூ அப்படிங்கிற சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தோம். ஸோ இன்னைக்கு சரியாக இரவு ஏழு மணி அப்படிங்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் கிளாஸ், Game Changer அப்படிங்கிற மாதிரி ஒரு சக்சஸ் ஸ்ட்ராட்டஜி, அதாவது தேர் இந்த ஒரு நாள் அப்படிங்கிறத முழுமையாக எவ்வாறு நம்ம பயன்படுத்துவது, கடைசி நேரம் அப்படிங்கிற அந்த லாஸ்ட் மினியூட் அப்படிங்கிற ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது, அதோடு கூட தேர்வு அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூடம், அந்த எக்ஸாம் ஹாலில் நம்ம எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்தும், எந்த மாதிரியான பென் யூஸ் பண்ணணும், அதே போல என்னென்ன கொண்டு போகணும், இது முதல் முறையாக இந்த தேர்வு நடக்கிறதுனால அது குறித்த உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள் எது இருந்தாலும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ சரியாக இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை இந்த டிஸ்கஷன் கிளாஸ் அப்படிங்கிறதும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தாப்புல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபைனல் ரிவிஷன் அப்படிங்கிறதும், டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கறது எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கான குறித்து கடைசி அந்த வகுப்பு, கடைசி நாள் வகுப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இரவு ஏழு மணிக்கு அப்படிங்கறது நம்ம இருக்கிறோம். ஸோ நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமியில ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி தொண்ணூறுக்கு மேற்பட்ட நம்முடைய தேர்வாளர்கள் அப்படிங்கிறவங்க நம்ம குரூப்ல நீங்க பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. அது போக நமக்கு வாட்ஸ்அப்ல பிளஸ் வந்து டெலகிராம்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல இந்த மாதிரி பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறீங்க. ஸோ இது முற்றிலும் இலவசமான வகுப்பு தான். கடந்த ஒரு மாதமாக நம்ம பார்த்துட்டு வரோம். இலவசமான வகுப்பு, இலவசமான தேர்வு அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு கண்டிப்பா இந்த ஏழு மணிக்கு கிளாஸ் அப்படிங்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுக்கான நேரடி வகுப்பில் நீங்களும் பங்கு பெறலாம். பங்கு பெற வேண்டிய எண் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி அதில் கொடுத்துருக்குறோம். தொண்ணூத்தி எட்டு நானூத்தி முப்பத்தி அஞ்சு எண்பத்தி எட்டு ஏழு ஆறு ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்க வாட்ஸ்அப் செய்வீர்களானால் உங்களுக்கு அந்த லிங்க் அப்படிங்கிறது வரும். நீங்களும் நேரடியாக அதுல பங்கேற்கலாம். ஸோ பங்கேற்பவர்களுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க தமிழ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்குறோம், மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்குறோம், எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு போது பைலிங்குவலா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படிங்கிறதுக்கு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே அனுப்பிச்சு கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்க பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஸோ இந்த கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு வேகன்சிஸ் இருக்கு. அதுல ஒண்ணு எனக்கு அப்படிங்கிறது நீங்க கண்டிப்பாக இந்த செஷனை நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா உங்கள் உங்களோட வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். Thank you so much. So six forty ஃபைவ்க்கு லிங்க் வரும், ஏழு மணிக்கெல்லாம் இணைஞ்சிருங்க. Thank you so much.